அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கிளியோட ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கிளி வந்து காட்டில் வந்து ஒரு கூட்டில் அது மட்டும் தனியாக வாழ்ந்துட்டு வருது. நெக்ஸ்ட்டு வந்து தினமும் காலையில் அதோட குழந்தைங்கள கூட்டில் விட்டு உணவு தேடி காட்டுக்குள்ளே போயிடுமா. போயிட்டு உணவு தேடி இன்னைக்கெல்லாம் உணவு தேடி அலைஞ்சு அதுக்கு கிடைக்கிற உணவை அதவும் சாப்பிட்டு ஈவினிங்குள்ளே அதோட குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து அந்த உணவை வந்து ஊட்டி விடுமா. தினமும் அதோட லைஃப் இப்படி தான் போயிட்டு இருந்ததாம். தினமும் அதோட குழந்தைங்கள கூட்டில் விட்டு உணவு தேட காலையிலேயே கிளம்பிடுமா. ஒரு நாள் வந்து பக்கத்து கூட்டில் இருக்க கிளி வந்து இந்த கிளி கிட்ட கேட்டுச்சாம், தினமும் நீ மட்டும்தான் தனியாக உணவு தேட போகிற, நானும் தனியாக போகிறேன், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து உணவு தேட போகலாமா அப்படின்னு கேட்டாங்களாம். சரின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு ஒரு முடிவு எடுத்தாங்களாம். சரிப்பா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போயிட்டு உணவு தேடி நம்மளுடைய குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து பிரித்து தரலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் நைட்டு முடிவு பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் கிளம்புறாங்களாம். அவங்க போயிட்டு உணவு தேடும்போது அவங்களுக்கு நிறைய பழங்கள் கிடைக்குதாம். நிறைய பழங்கள் கிடைச்சோன்னா அவங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்ததாம். பரவாயில்ல, இவ்வளோ பழம் கிடைச்சிருக்கு, நம்மளும் சாப்பிட்டு நம்மளோட குழந்தைங்களுக்கு எடுத்துகிட்டு போய் தரலான்னு நினச்சாங்களாம். அதே மாதிரி பக்கத்து பக்கத்து கூட்டில் இருக்க கிளிங்க வந்து அவங்ககிட்ட கேட்டுச்சாம், நாங்களும் உங்கள் கூட உணவு தேட வரலாமா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த ரெண்டு கிளிங்களும் என்ன பண்ணாங்க, வாங்க நம்ம எல்லாரும் ஒன்றாவே சேர்ந்து உணவு தேட போகலாம், நம்ம எப்போவுமே ஒற்றுமையாக ஒன்றா இருந்தால் நம்ம எதனாலும் சாதிக்க முடியும் அப்படின்ட்டு அந்த கிளிங்கெல்லாம் பேசிட்டு அடுத்த நாள் காலையில் உணவை தேடி போகிறாங்களாம். அவங்க போயிட்டு இருக்கும்போது வழியெல்லாம் ஒரே மழையா. அந்த மழையை பற்றி கூட அவங்க கவலைப்படாமல் நம்ம குழந்தைங்களுக்கு உணவு தேடி போயிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு அந்த மழையை கூட பொருட்படுத்தாமல் அவங்க உணவு தேடி போயிட்டே இருந்தாங்களாம். அப்படி போகும்போது அவங்களுக்கு வழியில் நிறைய பழங்கள் கிடைச்சிதாம். காட்டில் வந்து பனானா, மேங்கோ, ஆப்பிள் அந்த மாதிரி நிறைய பழங்கள் கிடைச்சிதாம். அந்த பழத்தெல்லாம் கொண்டு வந்து அவங்களுடைய குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்க. அந்த குழந்தைங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக அந்த பழத்தை வந்து சாப்பிட்டுதாம். தினமும் வந்து அந்த குருவிங்க வந்து அந்த குழந்தைங்கள கூட்டில் விட்டு காலையில் கிளம்புச்சுன்னா ஈவினிங் அதை உணவு எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இருந்ததாம். இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே ஒற்றுமையாக செய்யும்பொழுது எதனால் நம்ம சாதிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே நம்ம ஒற்றுமையாக தான் இருக்கணும். தனியாக இருக்கணும், நான் இவங்கக்கிட்ட பேசுவேன் இவங்கக்கிட்ட பேச மாட்டேன் அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.